வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம ஒரு விஷயத்தை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வர்றோம். விழிப்புணர்வு, அதனுடைய அவசியம். மனித இனம் உறக்கத்தில் தான் இருக்கிறது, அது விழித்தெழ வேண்டிய அவசியம் காலம் கனிந்து விட்டது. அதை குருமார்கள் பல வழியில நமக்கு உணர்த்த முற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கிடைத்த நாம அதை தவறவிடக்கூடாது. அதற்கான வழிகளை பற்றியும் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். அப்படி சிந்தனையில இன்று ஒவ்வொரு சனத்தையும் நாம் முழுமையாக வாழ பழகி கொள்ள வேண்டும். பொதுவாக ஐயா சொல்வாங்க, ஞானரிஷி ஐயா, நம்ம வாழவே இல்லை அப்படிம்பா. அது சத்தியம் கூட. ஏன்னா இந்த மனம் ஒண்ணு கடந்த காலத்துல இருக்கும், கடந்த காலத்தை பற்றி, நடந்த நிகழ்வுகளை பற்றியும் சிந்தித்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கும், அல்லது எதிர்காலத்தில் வரப்போவதை பற்றி கற்பனையில பயந்து கொண்டிருக்கும். ஆனா இவைகள் இரண்டுமே பயனற்றவை. நான் ஏற்கனவே பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன், இந்த மனம் எதை எடுத்தாலும் இந்த வினாடி பார்க்கிற எந்த விஷயத்தையும் உடனே கடந்த காலத்துல இருக்கிற நிகழ்வுகளோட கனெக்ட் பண்ணும். இந்த வினாடியில இங்க பார்க்கிற ஒரு பொருளா இருந்தாலும் சரி, நபரா இருந்தாலும் சரி, அனுபவமா இருந்தாலும் சரி, அது புதுசு, புதியது. எதையோடையும் அதை நீங்க கம்பேர் பண்ணவே முடியாது. ஆனா இந்த மனம் என்ன பண்ணும்னா, ஒரு நிகழ்வை எடுத்துக்கிட்டா இது அது மாதிரி இருந்தது இல்லை, நேற்று பார்த்தோம்ல அதுவோ, அல்லது போன வருஷத்துல அவர் வீட்டுல பார்த்தோம் பாருங்க அதே போல இருக்குல்ல அப்படின்னு என்ன பண்ணும், கடந்து போனதை, இறந்து போனதை, எப்பொழுதும் மீட்டெடுக்க முடியாத ஒரு விஷயத்த இப்ப நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உயிர்ப்போடு நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வோடு தொடர்ந்து உங்களை இணைத்துக் கொண்டே இருக்கும்.
அப்படி இணைக்கப்படும் போது நாம் நிகழ்காலத்தை தவற விடுகிறோம் என்ற விழிப்புணர்வு நமக்கு இல்லாமவே போயிடும். வாழ்நாள் முழுவதுமே எதை பார்த்தாலும், எந்த அனுபவத்தை பெற்றாலும், எந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும், எந்த நபரை பார்த்தாலும் அவங்க கடந்த காலத்தையே கனெக்ட் பண்ணியே நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு விதமான உறக்க நிலைதான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வினாடி நமக்கு உறுதி இல்லை. The next day is not confirm. அடுத்த நாள் நாளைக்கு எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனா நிறைய திட்டமிடுறோம், நிறைய விஷயங்களை போஸ்ட்போன் பண்றோம், தள்ளி போடுறோம். நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த மாசம் பார்த்துக்கலாம், அடுத்த வருஷத்துல இந்த நாள்ல பண்றோம். இப்படி என்ன பண்ணோம்? இதுவும் மனதினுடைய ஒரு அபரீதமான விளையாட்டு. அதையும் புரிஞ்சுக்கணும். எப்படி கடந்த கால அனுபவத்தோட அது கொண்டு வந்து உங்களை கனெக்ட் பண்ணுதோ, அதே போல எதிர்காலத்தை தள்ளி போடுறது. இந்த வினாடியை நாம இழப்பதற்கு அதுவும் முக்கிய காரண கருத்து. ரெண்டு விஷயம். ஒண்ணு, கடந்த கால அனுபவத்தை வச்சுட்டு நிகழ்காலத்தை கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஜென்ரலா நாம பண்ணுவோம். மகரிஷி அதுக்கு ஒரு அழகான கவி எழுதியிருக்காரு. இன்னைக்கு தான் நான் படிச்சுட்டு இருந்தேன், ஞான களஞ்சியத்தில். மன தூய்மை அப்படிங்கிறத பத்தி சொல்றாரு அவர். சிந்தனையில் ஓரளவு உயர்ந்தோர் எல்லாம், சிந்தனையில் ஓரளவு உயர்ந்தோர் எல்லாம், யாரு சொல்றாருன்னு உங்களுக்கு தெரியும். சீர்திருத்தம் உலகினிலே மலர வேண்டும் என்று. சிந்தனையில் ஓரளவு உயர்ந்தோரெல்லாம் என்ன நினைக்கிறாங்களாமா? சீர்திருத்தம் உலகினிலே மலர வேண்டும் என்று எந்த ஒரு அளவேனும் நினைவு நினைக்கின்றார்கள். ஏதோ ஒரு வகையில அவங்க எல்லாருமே நினைக்கிறாங்க. யார சொல்லிட்டு இருக்காருன்னு கட்டாயம் நமக்கு தெரியணும். எனினும் இவர் ஒவ்வொருவரும் போக்கை நோக்க, எனினும் இவர் ஒவ்வொருவருடைய போக்கை நோக்க விந்தை விந்தையர் பிறர் மட்டும் இவருக்கொப்ப விளைவாற்றி உயிர் வாழ விரும்புகின்றனர் அப்படிங்கிறார்.
ஒவ்வொருவரும் போக்கையும் நோக்கும் போது என்ன நடக்குதாமா? விந்தையா, ஆச்சரியமா இருக்குது. பிறகுக்கு இவருக்கொப்ப இவர் என்ன நினைக்கிறாரோ, இவர் எது சரின்னு இவர் சொல்றாரோ, இவர் எது நல்லதுன்னு முடிவு பண்ணியிருக்காரோ, இவருக்கொப்ப விளைவாற்றி உயிர் வாழ விரும்புகின்றனர். இவருடைய எண்ணத்திற்கும் இவருடைய விருப்பத்திற்கும் இவர் நல்லதுன்னு முடிவு பண்ணதற்கும் ஏற்றவாறு அவர்களெல்லாம் என்ன பண்ணணுமா? வாழணுமா. யார சொல்லிட்டு இருக்காரு? நீங்க அதை யோசிச்சுக்கணும், யார சொல்றாரு? இந்த பெரும் நன்மைக்கு தான் திருந்துவோர் திருந்த எண்ணுவோர் அரிது அரிது எவ்வாறு உய்வோம் அப்படின்னு கேட்டிருக்கிறார். இந்த உயர்ந்த நிலையை பெறுவதற்கு தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று எண்ணுவோர் மிக அரிது அப்படின்னு சொல்றார். இந்த மனம் பண்ணும் விளையாட்டு அது. நாம எது சரின்னு முடிவு பண்ணி வச்சிருக்கோமோ கடந்த கால அனுபவத்துல, நாம எதெல்லாம் பண்ணணும்னு திட்டமிட்டு வச்சிருக்கோமோ, இதற்கு ஒப்ப ஆட்களை தான் அது என்ன பண்ணுமாமா? ஏற்றுக்கொள்ளும். ப்ராப்ளம் எங்க இருக்குதுன்னு அது சிந்திக்காது. ஆக்சுவலா ப்ராப்ளம் யாருக்கிட்ட இருக்குது? நம்ம கிட்ட இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு சூழ்நிலையில உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைக்கு முழு பொறுப்பு நீங்க என்னைக்கு எடுத்துக்கிறீங்களோ அன்னைக்குதான் உங்களுக்குள்ள மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பு துளிர் விடுகிறது. இதுவும் ஒரு விதமான விழிப்புணர்வு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கார் சரியில்லை, வீடு சரியில்லை, வருமானம் இல்லை, எதுவா வேணாலும் இருக்கு, அதுக்கு முழு பொறுப்பை இப்ப யார் யார சொல்லிட்டு இருக்கோம்? யாரையாவது ஒரு மூன்றாவது நபரை சொல்லிட்டு இருப்பீங்க. உறவுகளிலே இருக்கலாம். அது கூடாது. முழு பொறுப்பை யார் எடுத்துக்கணும்? நாம எடுத்துக்கணும். இன்னைக்கு என்ன சூழ்நிலை இருக்குதோ இதற்கு முழு பொறுப்பு யாரு? நீங்க. அவங்க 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 அந்த பொறுப்பு எடுத்து இப்படி முழுசா பொறுப்பை எடுத்தா மட்டுமே மாற்றத்திற்கான வழி திறக்கும். அதை விட்டுட்டு நாம வேற ஒரு நபரையோ வேறு உறவுகளையோ சுட்டி காட்டிட்டீங்கன்னா இந்த மனம் பிளே பண்ணுதுன்னு அர்த்தம். அது என்ன பண்ணும்னா அழகா உங்களை அந்த இடத்த விட்டு கடத்திடும். நீங்க எப்பயுமே நல்லவராகவே இருப்பீர்கள். அந்த சூழலுக்கு மொத்த காரணம் மற்றவர்களாகத்தான் உங்களுக்கு சரி. மகரிஷி அதை தான் சொல்றார். அப்ப எப்ப உய்ய போறீங்க இதுக்கு இப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற வரைக்கும் நாம என்ன பண்ண போறோம்? மீளவே முடியாது. இந்த ஓட்டத்திலேயே தான் இருக்கும். நாம வேணா நம்பிக்கலாம், நாம ரெகுலரா தவம் பண்றோம், தற்சோதனை முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், நாம சரியான பாதையில இருக்கிறோம். இன்னைக்கு நல்ல தீர்மானம் எடுத்துக்கோங்க. உங்க சூழலுக்கு காரணம் வேறு யாரும் இல்லை, யாரு? நீங்கள் தான் என்று நீங்கள் முழு மனதோடு மகிழ்வோடு பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படி ஏற்றுக்கொண்டா மட்டுமே உங்களுக்கான கதவு திறக்கப்படும், உங்கள் சிந்தனை மாற்றத்துல ஏற்படும். அப்படி இல்லாத பட்சத்துல நம்ம வாழ்நாள் முழுவதும் மீளுவதற்கான வாய்ப்பே இல்லை என்று சொல்றார். அப்ப அன்பர்களே, விழிப்புணர்வுல இதுவும் ஒரு முக்கியமான பகுதின்னு என் மனசு கருது. அதனாலதான் நான் உங்களுக்கு இன்னைக்கு இதை பேசுறேன். இதற்கு வியாக்கியானம் இந்த மனசு சொல்லும், அல்லல்ல அவருக்கு சாருக்கு என்ன தெரியும், எங்க வீட்டுக்கு வந்தாதானே தெரியும், வீட்டுக்காரர் பண்ற அநியாயம் எனக்கு மட்டும் தானே தெரியும் அப்படின்னு இந்த மனசு என்ன பண்ணும்? சால்ஜாப் சொல்லும். இந்த வீட்டம்மா பண்ற வேலை எங்களுக்கு தானே தெரியும், உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாதுங்க ஐயா, இந்த கஷ்டத்துக்கு முழு காரணம் அவங்க தானே. இந்த மனசு என்ன பண்ணும்? யாராவது ஒருத்தர் மேல இன்றைய சூழலுக்கான பொறுப்பை கொடுக்கும். நீங்க என்ன பண்ணக்கூடாது? ஏமாந்துடக்கூடாது. நோ, கிடையாது. மனதை கூட பேசுங்க, பேசாம இருன்னு அதுகிட்ட கமாண்ட் பண்ணுங்க, சொல்லுங்க. யார் யாரையோ திட்டுறோம் இல்லை, ஏய் பேசாம இரு, ஏ அது செய்யாத, இது செய்யாதன்னு. நீங்க விழிப்போடு இருந்தீங்கன்னா உங்க மனம் பண்ற வேலை உங்களுக்கு தெரியும். ஏய் மனமே, இந்த வேலை பண்ணாத, உத வாங்குவ, ஜாக்கிரதையாயிரு அப்படின்னு. ஜாக்கிரதையாவசை அப்படின்னு சொல்லுவாரு ஐயா ஞானரிஷி ஐயா. ஜாக்கிரதையாயிரு அப்படின்னு சொல்லி என் மனதை என்ன பண்ணணும்? விழிப்போடு வைத்திருக்கணும். இல்லைன்னா டக்குன்னு எடுத்துட்டு வந்துடும். இப்ப நீங்க கேட்டுட்டே இருக்கும்போது கூட, ஓ இது ஐயா சொன்னாரு, போன வாரம் கூட இது ஐயா பேசினாரு அப்படின்னு என்ன பண்ணும், இது போய் அங்க இருந்து தகவல் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். No, don't allow it. அதுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா நீங்க you are not in the present. இந்த நிகழ்காலத்தில் நீங்கள் இல்லை, நீங்கள் வாழவில்லை என்பதுதான்.
என்னைக்கு முழுசா நிகழ்காலத்துல இருக்கீங்களோ அதுதான் வாழ்க்கை. அதற்காக தான் வந்திருக்கிறோம். அந்த வாய்ப்பை கொடுப்பதற்காக தான் குருக்கள்லாம் நமக்கு வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை விட்டுட்டு எங்கெங்கேயோ நாம எதை எதையோ தேடி எதுலேயோ இந்த மனம் எல்லாத்துலயும் அகங்காரத்தை புதைச்சு வச்சிருக்கும். பாராட்டினாங்கன்னா அதுல ஒரு அகங்காரம் ஏறி, நல்லவங்கன்னு சொன்னாங்கன்னா அதுல இப்படி பல வகையில இது என்ன பண்ணும், ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்க விழிக்க வேண்டியதனுடைய அவசியத்தை மறக்கவே கூடாது என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நான் நிறைவு செய்கிறேன். இன்னும் நிறைய சொல்லணும்னு நினைச்சேன், பட் காலம் கருதி அதை நான் இதோட முடிக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம், நிறைவு செய்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.